பிரியமானவர்களே, பராக்கிரமசாலி என்றால் யார்? வேதத்தின் வாயிலாக நாம் அதை அறிந்து கொள்ளலாம். முதலாவது ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் அடிப்படையில் பயப்படாதவர்கள். அதாவது எல்லாரும் பயந்து நடுங்குற காரியத்தில் இவர்கள் பயப்படாமல் தைரியமாக இருப்பார்கள். உதாரணத்துக்கு கோலியாத் தாவீது சம்பவத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ரெண்டாவது ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின் அடிப்படையில் ஜெயிக்கிறவர்கள், விசுவாசத்தால் சாத்தானை ஜெயிக்கிறவர்கள். மூன்றாவது நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் அடிப்படையிலே பாதுகாக்கிறவர்கள், அதாவது செல்ஃப் கண்ட்ரோல் உள்ளவர்கள், தங்களுடைய இருதயத்தை, கண்களை, காதுகளை, நாவு, கை, கால்களை பாவத்திற்கு இடம் கூடாமல் காத்து கொள்கிறவர்கள். அடுத்ததாக சங்கீதம் பத்தொன்பது ஐந்தின் அடிப்படையிலே தனக்கு கொடுக்கப்பட்ட பாதையில் மகிழ்ச்சியோடு ஓடுபவர்கள். நாம் எப்படி ஓடுகிறோம்? நாம் கொடுக்கப்பட்ட பாதையில் தான் ஓடுகிறோமா? ஆராய்ந்து பார்த்து கொள்ளுவோம். அடுத்தது ஏசாயா பதிமூணு மூணின் அடிப்படையிலே தேவ சித்தத்தை செய்பவர்கள். நாமும் தேவ சித்தத்தை செய்கிறவர்களாய் இருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கடைசியாக ஒன்று சாமுவேல் பதினாறு பதினெட்டின் அடிப்படையிலே பராக்கிரமசாலி என்றால் கர்த்தர் அவர்களோடு இருப்பார். நம்மோடு கர்த்தர் இருக்கிறாரா? ஆராய்ந்து பார்ப்போம். பராக்கிரமசாலியாக வாழ்வோம். ஆமென்.